இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்வதும் இல்லை, குறைகளை சொல்லவும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம போகும்போது இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். இந்த விஷயத்தில் நம்ம சொல்லுங்களேன், இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். என்ன ஸ்ட்ராங்கு? கேள்வி கேட்குறது. என்ன கேட்குறது சொல்லுங்களேன், என்ன கேட்குறது? கேள்வி கேட்குறது. ஆண்டவரை ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சு, எதுக்காக இப்படி பண்ணீங்க, எதுக்காக நீங்கள் இப்படி இப்படி நடத்துனீங்க, எதுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை அனுமதிச்சிங்க, எதுக்கு இப்படி காரியங்களை செஞ்சீங்க அப்படின்னு நிறைய கேள்விகளை நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம வைக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் வேதம் யோபை பற்றி இப்படி சொல்லுது. ஆமென். இவைகளெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் யோபு வந்து ஆண்டவரை குறை சொல்லவும் இல்லை, கேள்வியும் கேட்கல. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. ஆமென். சில சூழ்நிலைகளில் இந்த ரொம்ப நேரம் நான் பேச மாட்டேன், டக்குன்னு நான் முடிச்சுட்டு அப்பா அவனுடைய கையில் நான் கொடுக்குறேன். நல்ல கவனிங்க. சில சூழ்நிலையில் ஆண்டவருக்கும் பிசாசுக்கும், நல்ல கவனிங்க, ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஒரு வாக்குவாதம் வரும்போது ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கும் யாருக்கும் வாக்குவாதம் சொல்லுங்களேன், யாருக்கும் யாருக்கும் வாக்குவாதம்? ஆண்டவருக்கும் பிசாசுக்கும், the devil and Jesus. ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் வாக்குவாதம் வரும்போது பிசாசு சொல்லுவான், உங்க பிள்ளைக்கு நீங்க இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்ததுனால தான் ஜெபம் பண்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பிள்ளைக்கு இந்த வீடை கட்டி கொடுத்ததுனால தான் ஜெபம் பண்றான், சபைக்கு வர்றான். உங்க பிள்ளைக்கு இந்த சுகத்தை கொடுத்ததுனால தான் சபைக்கு வர்றான், ஆண்டவர் ஆராதிக்கிறான். உங்க பிள்ளைக்கு இந்த காரியங்களை எல்லாம் கொடுத்ததுனால தான் உங்களை சேவிக்கிறான். இது ஒன்றும் இல்லாட்டி உங்களை நேசிக்கவும் மாட்டான், உங்களை விட்டு தூரம் போவான். வேணாம்னா பார்க்குறீங்களா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர் உண்மையிலே ஒரு பிள்ளையின் மேல பாசம் வச்சிருந்தாருன்னா கர்த்தர் உண்மையிலே ஒரு பிள்ளையை குறித்து நம்பிக்கை உரிய பாத்திரமாய் ஒரு பிள்ளை இருக்குமானால், கர்த்தர் தைரியமா பிசாசை பார்த்து சொல்றாரு, டேய் நீ என்ன வேணாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை விட்டு எடுத்து பாரு, ஆனா என் பிள்ளை என்னை விட்டு போக மாட்டான். My child will not go away from me. என் பிள்ளை என்னை விட்டு போக மாட்டான். என் பிள்ளை எதுக்காகன்னு கேட்க மாட்டான். என் பிள்ளை எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு கேட்க மாட்டான். Amen, amen. எனக்கு தெரியும் என் பிள்ளை என் மேல எவ்வளவு அன்போ பாசமோ நேசமோ வச்சிருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால பிசாசே நீ வீடை எடுத்துக்கோ, பொருளாதார ரீதியான காரியங்களை முற்றிலும் உடைச்சுக்கோ, என்ன வேணாலும் நீ பண்ணிக்கோ, ஆனா என் பிள்ளை என்ன விட்டு தூரம் போக மாட்டான்னு சொல்லி ஆண்டவர் சேலஞ்ச் பண்றாரு. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் சேலஞ்ச் பண்றாரு. என் பிள்ளை அப்படி இல்ல, என் பிள்ளை அப்படி பண்ண மாட்டான், என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், நீ என்ன வேணாலும் பாத்துக்கோ. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். சில தாய் தகப்பன்மார்கள் அவங்க பிள்ளைகளை பற்றி சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். நல்லா கவனிங்க, சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஆமென். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பிள்ளைக்கு நீ என்னதான் முட்டாய் வாங்கி கொடுத்தாலும், என்னதான் அவனுக்கு விளையாட்டு சாணம் வாங்கி கொடுத்தாலும், ராத்திரி தூங்கும்போது நான் இல்லாமல் அவன், சொல்லுங்களேன், நான் இல்லாமல் அவன் தூங்கிட மாட்டான். ஹalleluya, ஹalleluya. என்னதான் பொருட்கள் கொடுத்தாலும், என்னதான் காரியங்களை செஞ்சாலும், ராத்திரி நைட் ஆகும்போது தாய் தகப்பன் இல்லாமல் அவன் என்ன பண்ண மாட்டான்? தூங்க மாட்டான். ஹalleluya, ஹalleluya. அப்படின்னு தைரியமா சில தாய் தகப்பன்மார்கள் சொல்றத போல ஆண்டவரும் பிசாசை பார்த்து சொல்றார், ஆமென், நீ கொடுத்தாலும் நீ எடுத்தாலும். ஆமென், ஹalleluya, ஹalleluya. எங்க போனாலும் அவன் திருப்பி என்கிட்ட தான் வருவான். அவன் என் பிள்ளை. He's my child, she's my child. Hallelujah, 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 hallelujah. ஆமென். சில நேரத்தில் நானும் நீங்களும் இந்த சேலஞ்சுக்கு இடையில நம்ம மாட்டி இருக்கிறோம். எப்படி இந்த சேலஞ்சுக்கு இடையில, இந்த கேப்பில் நீங்களும் நானும் என்ன பண்ணியிருக்கிறோம்? மாட்டியிருக்கோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் பிசாசை பார்த்து சொல்றா, நீ என்ன வேணாலும் காட்டியோடா, என் பிள்ளை என்ன மறுதளிக்க மாட்டான், என் பிள்ளை எனக்காக நிற்பான், நீ என்ன வேணாலும் பார். இந்த பக்கத்துலேருந்து பிசாசு, அப்படியா அப்படியா தலைவரே, நான் என்ன வேணாலும் காட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் வந்து, இந்த நம்ம வீட்டில் வந்து, குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் கலைச்சி போடும்போது நம்ம நடுவுலேருந்து கேட்போம், ஆண்டவர் ஏன் இதை அனுமதிச்சீங்க? ஹalleluya, ஹalleluya. இங்கே கவனிங்க, இங்கே கவனிங்க. ஆண்டவரை ஏன் இதை அனுமதிச்சீங்க?
இப்படி கேட்கும்போது ஆண்டவருக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? எப்படி? ஹல்லேலூயா. இவனை நம்பி நான் சேலஞ்சு பண்ணா இவன் என்கிட்டே வந்து ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேட்குறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொல்கிறேன், சில நேரத்தில் நீங்களும் நானும் ஒரு சேலஞ்சுக்கு இடையில நம்ம நிற்கிறோம். ஹல்லேலூயா. சத்ருவானவனுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருக்கிற ஒரு சேலஞ்சுக்கு இடையில நம்ம நிற்கிறோம். ஆமென். இந்த சேலஞ்சில் கர்த்தருடைய நாமத்தை கீழே தாக்காம, இந்த சேலஞ்சில் என் அப்பா எனக்கு எதை செய்தாலும் அவர் நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வார்னு ஆண்டவருக்காக உறுதியா நின்னா, கர்த்தருக்காக உறுதியா நின்னா, கர்த்தருக்காக பயம் இல்லாம கர்த்தருக்காக உறுதியா நின்னா, ஆண்டவர் எப்படி யோபை ஆசீர்வதிச்சாரோ, ஆமென், தகர்ந்து போன எல்லா இடங்களையும் ஆண்டவர் மறுபடியும் ஸ்தானத்தை கொடுத்து, மறுபடியும் வீடை கொடுத்து, மறுபடியும் பிள்ளைகளை கொடுத்து, மறுபடியும் ஆண்டவரே மறுபடியும் அதே போல் அல்ல, ஆனால் இருந்ததை பார்க்கிலும் இன்னும் ஒரு மடங்கு அதை காட்டிலும் யோபை எப்படி கர்த்தர் பயன்படுத்தினாரோ ஆசீர்வதித்தாரோ அதே போல கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆனா இதுல வேறையும் முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. ஒரே ஒரு வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. யோபு சொல்றாரு, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. எப்படி சொல்லுங்களேன்? நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. ஆமென். நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. அப்போ நம்ம விசுவாசத்தை எதுக்கு மேலே எடுத்து வைக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம அடி ஆழ மனசுல இருக்கிற விசுவாசத்தை எதுக்கு மேலே எடுத்து வைக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஒருவேளை சில காரியங்களை பத்தி நீங்க பயந்துட்டே இருந்தீங்கன்னா அந்த விசுவாசம் அந்த பயத்துல வைக்கிறதுனால அதுபடியே நடக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். நான் வேதாகம கல்லூரி படித்து கொண்டிருக்கிற நாட்களில், அது bible காலேஜ் மட்டும் கிடையாது, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற நேரத்துலையும் பிசாசுக்கு கூட போராடுற ஒரு பழக்கம் உண்டு. எப்படிப்பட்ட பழக்கம் சொல்லுங்களேன்? பிசாசுக்கு கூட சொல்லுங்களேன், பிசாசுக்கு கூட போராடுற ஒரு பழக்கம் உண்டு. யுத்த களத்தில் நிற்கிறது மாதிரியும், ஆமென், ஒரு மணிக்கோ 2 மணிக்கோ ஒரு போராடுற ஒரு பழக்கம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். போராடி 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 தூங்குனா கெட்ட கனவாக வரும், தூங்குனா என்ன கொல்ல வாரது மாதிரி கனவு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொல்ல வாரது மாதிரி கனவு வரும். தூங்குனா வந்து என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது மாதிரி கனவுகள் எல்லாம் வரும். இப்படி நிறைய காரியங்கள் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஒரு விடுதலையோடு காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு என்னதான் ஜெபித்தாலும் என்னதான் காரியங்களை பண்ணாலும் எப்பவும் ஒரு கட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அனுபவத்தை போல இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னதான் காரியங்களை பண்ணாலும் ஒரு கட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அனுபவம். அடுத்த ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமாக படித்து தர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்குறாரு. ஆமென். நீ பயப்படுகிறது தான் உன்னை என்ன வந்தது, நீ பயப்படுற காரியங்கள் தான் உன்னை பாதிக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணும்போது அப்பாலே போ சாத்தானே, ஜெபம் பண்ணும்போது சத்துருவானவனே வெளியேறு, பா பீ பீன்னு எல்லாம் ஜெபம் பண்ணுறது உண்டு. ஹல்லேலூயா. அடுத்து தூங்க போகும்போது கனவுல எப்படி வந்துருமோ? ஆமென், ஹல்லேலூயா. கனவுல இப்படி வந்துருவானோ, இன்னைக்கு தூக்கம் இருக்குமா இல்லையே தெரியலையே, இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணிடுவோம், இனி அந்த ஆவி வந்து தாக்குமா, இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேண்டி ஜெபம் பண்ணோம், அப்போ அவங்க பிள்ளைங்க மேலே இருக்கிற ஆவி வந்து தாக்குமா, இப்படி பல யோசனை. ஹல்லேலூயா. தூங்குவேன் அதே போல் வந்து தாக்கவும் செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல் வந்து தாக்கவும் செய்யும். ஆமென். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை என்னைக்கு நான் உண்மையாக விசுவசிக்க ஆரம்பிச்சேனோ, கர்த்தருடைய இரத்தத்தின் வல்லமை என்னைக்கு நான் புரிந்து கொள்ள ஆரம்பித்தேனோ, கர்த்தர் சிலுவையில் எனக்காய் செய்த காரியங்களை என்னைக்கு நான் உணர ஆரம்பிச்சேனோ, அந்த நாள் முதல் ஆமென் போராடி ஜெபித்தாலும், அநேக தேவ பிள்ளைகளுக்காக போராடி ஜெபித்தாலும், கடைசி ஆண்டவரை பார்த்து சொல்லுவதுண்டு, ஆமென், உங்க ரத்தம் என் பிள்ளைக்கு மேல, உங்க ரத்தம் வீட்டுக்கு மேல, உங்க ரத்தம் என் குடும்பத்தின் மேல. பிசாசு நினைச்சா ஒண்ணும் என்ன பண்ண முடியாது, நீங்க அனுமதித்தா மட்டும். ஆமென். கர்த்தர் நீங்க அனுமதிக்க தவிர பிசாசானவன் என்னுடைய வாழ்க்கையில வந்து எதையும் செய்ய முடியாது என்கிற தைரியமும் நிச்சயமும் என்னைக்கு வர ஆரம்பிச்சதோ அந்த நாள்ல இருந்து ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலைக்குள்ள கர்த்தர் நடத்த ஆரம்பிக்கிறார். அந்த நாள் முதல் பரிபூர்ண விடுதலைக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நடத்த ஆரம்பிக்கிறார். நான் எதை குறித்து பயந்தேனோ அதே எனக்கு நேரிட்டது, அதே எனக்கு சம்பவித்தது என்கிற பயங்கள் எல்லாம் மாறி கர்த்தர் தைரியத்தின் ஆவியை தந்ததற்காக ஆண்டவருடைய நாமத்திற்கு எல்லா ஸ்தோத்திரங்களும் கனமும் உண்டாயிருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்போ அதுக்கு அர்த்தம் என்னது? நல்லா கவனிங்க. அதுக்கு அர்த்தம் என்னது? அப்போ யோபுக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும், எவ்வளோதான் ஆஸ்தி இருந்தாலும், எவ்வளோதான் பிள்ளைகள் ஆடு மாடுகள் எல்லாம் இருந்தாலும், யோபு அடிக்கடி யோசிச்சு பார்த்துருக்காரு. என்ன யோசிச்சு பார்த்துருக்காரு? ஒரு வேளை ஆடு மாடெல்லாம் செத்து போனால் எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா, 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 ஆமென். ஒரு வேளை என்னை விட்டு எல்லாமே போயிட்டுனா நான் எப்படி வாழுவேன்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இப்போ எனக்கு நல்ல வேலைக்காரங்களா என்னை பார்த்தாலே ஐயா ஐயா ஐயான்னு சொல்லி கால் நடுங்கிறது என்ன, கை நடுங்கிறதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் என்னை விட்டு எல்லாம் போகும்போது இவங்களும் என்னை தூசிச்சு அப்படியே கிளம்புனா எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இத்தனை பிள்ளைகள் உண்டு, இந்த பிள்ளைகளில் சில பிள்ளைகள் மரித்து போனால் எப்படி இருக்கும்? இப்படி அநேக காரியங்களை குறித்து யோசித்து சிந்தித்து பயந்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன், இப்படிப்பட்ட தேவையில்லாத பயத்தை குப்பை தொட்டியில் கொண்டு போடணும். ஆமென். தேவையில்லாத பயம், தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத பயங்கள். இப்படி போனால் எப்படி சம்பவிக்கும்? ஆமென், ஆமென். இப்படியே நடந்தேன்னா என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆகும்? இப்படியே நடந்தேன்னா என்னுடைய மனைவியினுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆகும்? இப்படியே நடந்தேன்னா ஆமென் என்னுடைய வீடுனுடைய நிலைமை எப்படி ஆகும்? இப்படி அநேக காரியங்களை குறித்து பயம் பயம் சோர்ந்து சோர்ந்து போயிருக்கிற அனுபவங்கள் எல்லாம் மாறணும். ஏன் தெரியுமா? இந்த பயந்த காரியங்கள் மேலே விசுவாசம் வைக்க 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 வைக்க, ஆமென், ஆண்டவர் வேதத்தில் சொல்லி இருக்கிறது படியே உன் விசுவாசத்தின்படி ஆக கடவது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆமென். விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. எத்தனையோ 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 நூற்றுக்கணக்கான வசனங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, விசுவாசத்தை தப்பான இடத்துல வைக்காம சரியான இடத்துல வைங்க. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, நம்ம இப்போ என்னுடைய வாழ்க்கையில கெடுதல் நடக்கும்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கல. கர்த்தர் என்ன நடத்துறதுல அவர் போதுமானவராக இருக்கிறார், கர்த்தர் என்ன சூப்பராக நடத்துவாருன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறோம். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் வருதுன்னா சில நேரத்தில் அது ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் இடையில உள்ள சேலஞ்சாக இருக்கலாம்.
ஆமென். இந்த நேரத்தில் நான் அவருடைய பிள்ளைகள் நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. ஹல்லேலூயா. வேற எதையும் செய்ய தேவையில்லை, வேற எதையும் பண்ண வேண்டாம், வேற எதையும் பண்ண வேண்டாம். இந்த நேரத்தில், இந்த கடினமான நாட்களில், இந்த கடினமான சூழ்நிலைகளில் நான் உங்க பிள்ளைப்பா, நீங்க என்ன அனுமதிச்சாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்கிற நிச்சயத்தோடு, ஆமென், என்னுடைய ஜீவன் பிரிகிறது வரைக்கும், என்னுடைய மூச்சு என்னை விட்டு போகிறது வரைக்கும், ஆமென், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நான் போக மாட்டேன் என்கிற திடகாத்திரமான நம்பிக்கை, திடகாத்திரமான நம்பிக்கை. ஆமென், ஆமென். இது தகப்பன் என்னுடைய தகப்பனாய் இருக்கிறார், இயேசு என்னுடைய தகப்பனாய் இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளையாய் இருக்கிறேன் என்று நிரூபிக்கக்கூடிய நாட்கள் இது. This is the time to prove yourself that you are a child of God. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah. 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 Amen. Amen. Thank you, அப்பா. Thank you, ஆண்டவரே. நான் வளர்ந்து வரும்போது சர்ச்சில் முதல்ல பாடின பாட்டு, அதாவது மஸ்கெட் சபையில் ஃபஸ்ட்டு பாடின பாட்டு திருப்பாதம் நம்பி வந்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். bible காலேஜுக்கு போகிற ஒரு நாள் முன்னாடி, அப்போ அப்பா அம்மா எல்லாம் இங்கே கிடையாது மஸ்கெட்டில், நான் தனியாக வீட்டில். bible காலேஜுக்கு போகிற ஒரு நாள் முன்னாடி முழங்கால் படிட்டு நான் ஜெபம் பண்ணுற, ஆண்டவரே அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, எப்படி படிக்க போகிறேன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ கேட்டேன், உங்கள் சித்தத்தின்படி என்ன ஜெபிக்க வைங்கன்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் ஜெபிக்கும்போது என்ன அறியாமலே இந்த பாட்டு வருது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதில் இந்த வரி என்ன அறியாமலே வருது, உமக்காக யாவும் சகிப்பேன், ஆமென், உமது பெலன் ஈந்திடுமே. ஹல்லேலூயா. பாடிட்டு யோசிக்கிறேன், என்னடா நம்ம அறியாமலே இந்த பாட்டெல்லாம் வெளியில் வருது, அப்போ ஒருவேளை அங்கே பயங்கர கஷ்டமாக இருக்குமோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பெலன் ஈந்திடுமேன்னு பாடி அழுறேன். என்ன அறியாமலே அழுறேன். அழுதுட்டு நான் கேட்குறேன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே அப்போ இந்த பாட்டு என் வாயிலேருந்து வெளியில் வருது, இந்த அடி என் வாயிலேருந்து இப்போ இந்த நேரத்தில் வருதுன்னா அப்போ அங்கே பெரிய பாடுகளாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மனசில் நான் யோசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஆமென், ஆமென். அப்போ அந்த bible காலேஜுக்கு போனதுக்கப்புறம் அங்கே உள்ள அது பெரிய பாடெல்லாம் கிடையாது. ஆண்டவருடைய சிலுவையின் அன்பை பார்த்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் அது ஏதோ பெருசு மாதிரி தோணுச்சு. ஹalleluya, ஹalleluya, ஆமென். அவருடைய அன்பின் ஆழங்களும் அவருடைய அன்பின் அகலமும் அந்த டைமில் எனக்கு கிளியராக தெரியல. ஆமென், ஹalleluya. ஸோ அந்த டைமில் வர்ற சின்ன சின்ன பாடுகளும் கஷ்டங்களும் அதெல்லாம் பார்க்கும்போது நான் யோசிப்பேன், எப்படியாவது காம்பவுண்டை ஏற்றி சாடி வீட்டுக்கு போயிடணும். ஆமென். பேக்கையும் கொண்டு போய் வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் யோசிக்கிற நேரத்தில் எல்லாம் கர்த்தர் அந்த குறிப்பிட்ட நாள் நான் முழங்கால் போட்டு அன்னைக்கு இந்த பாட்டை பாடின நாளை கர்த்தர் ஞாபகத்தில் கொண்டு வருவார். ஹalleluya. உமக்காக யாவும் சகிப்பேன். ஹalleluya. அந்த பாட்டை ஞாபகத்தில் கொண்டு வருவார். அதை பாடி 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 மறுபடியும் மனதை திடப்படுத்தி மறுபடியும் ஆண்டவரை இனி என்ன வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லி மறுபடியும் ஓட கர்த்தர் உதவி செய்கிறார். ஹalleluya, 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 ஆமென். இது கர்த்தர் நான் அவருடைய பிள்ளை என்று சொல்லி நிரூபிக்கக்கூடிய காலம் இது. This is the time to prove yourself. ஒவ்வொரு நேரத்திலையும் ஆண்டவரை மறுதலிக்க முடியும், கர்த்தரை வேண்டாம்னு சொல்ல முடியும். ஆமென். ஏசப்பா எனக்கு என்ன செய்தாருன்னு பெரிய கேள்விகளெல்லாம் கேட்க முடியும், நம்மளால் கூடும். ஆமென், நம்மளால் முடியும். ஆனால் இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவரே என்ன வந்தாலும் நான் உங்களை விட மாட்டேன், இது எதுக்காக அனுமதிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் மட்டும் எனக்கு தெரியும், அதனால் உங்கள் கரத்தில் தந்து ஒப்பு கொடுத்து நான் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது பிசாசு வெக்கப்பட்டு போகிறான். கர்த்தர் பிசாசை பார்த்து சிரிக்கிறார், ஆண்டவர் பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்படுகிறார். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த சேலஞ்ச் முடிஞ்ச உடனே, இந்த குறிப்பிட்ட சோதனையின் நாட்கள் முடிஞ்ச உடனே, ஆமென், எது எல்லாம் இடிஞ்சு போச்சோ, நான் சொல்கிறேன், எது எல்லாம் இடிஞ்சு போச்சோ, பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், ஆமென், நம்மளுடைய தொழிலாக இருந்தாலும், இந்த ஊழியமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், எது எல்லாம் இடிஞ்சு போச்சோ அதை 2 மடங்கு மறுபடியும் ஆண்டவர் கட்டி எழுப்ப அவர் போதுமானவராக இருக்கிறார். 2 மடங்கு, 2 மடங்கு, 2 மடங்கு மறுபடியும் கட்டி எழுப்ப என் இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஹalleluya, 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 ஆமென். bible இல் தெளிவாக சொல்லுது, கர்த்தர் யோபுக்கு 2வது வாட்டி கொடுத்த பிள்ளைகள். ஆமென். கர்த்தர் யோபுக்கு 2வது வாட்டி கொடுத்த பிள்ளைகள். வேதம் தெளிவாக சொல்லுது. ஆமென். அந்த ஊர்லேயே இப்படிப்பட்ட அழகான பிள்ளைகள் இருந்ததில்லை.
bible சொல்லுது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நினச்சிடக்கூடாது, நான் கெட்டுனேன், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நான் இதெல்லாம் பண்ணி வச்சேன், ஆனால் இது எல்லாமே தகர்ந்து உடஞ்சி போச்சே ஆண்டவரே, நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கதறதை விட, ஆண்டவரே உமக்காக யாவும் சகிப்பே, உமது பலன் நீந்திடு. சோதனை என்னை விட்டு எடுக்காதீங்க ஆண்டவரே, அதற்கு தேவையான பலத்தை மட்டும் தாங்கப்பா, அதுக்கு தேவையான பலத்தை மட்டும் தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவரை பார்த்து நீங்கள் கேட்கணும், ஆண்டவரை சோதனை எடுங்கன்னு நான் கேட்கல, பலனை தாங்க, பலனை தாங்க, பலனை தாங்க, பலனை தாங்க. ஹல்லேலூயா. ஆமென். அப்பாவும் ஒரு பாட்டை எழுதியிருக்கிறாங்க. ஆமென். பாரம் தாங்க கிருபை தாரும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கொஞ்ச நாளில் அது வெளியில் வரும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நமக்கு பலனை தருவாராக. ஆண்டவர்கிட்ட பலனை கேளுங்க. ஏசப்பா இந்த சோதனை நீங்கள் தள்ளி போடுங்க, இது எனக்கு வேண்டாம், தேவையில்லைன்னு சொல்லி உம்மை மறுதலிக்கக்கூடிய நாட்கள் இராதபடிக்கு இந்த நேரத்தில் இது இருக்கட்டும், இருந்தாலும் இதை சகித்து கொள்ளுவதற்கு என் ஆவியில் புதிய பலனை தாங்கப்பா, புதிய பலனை தாங்க, புதிய பலனை தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் ஞாபகம் ஊட்டுறேன். ஆமென். இது கர்த்தரை மறுதலிக்கக்கூடிய நாட்களும் கர்த்தருடைய சமூகத்தில் கேள்வியை கேட்கிற நாட்களும் அல்ல. இது ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டிய நாட்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். தொடர்ந்து கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தாழ்த்து நம்ம செபிக்க போகிறோம். நன்றி செலுத்துவோம்.